ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த மாங்கன்று விதை போட்டு ஒரு வருஷம் தாங்க ஆகுது. கரெக்டாக போன வருஷம் சித்திரை மாதம் போட்டோம். அந்த விதை போட்டு பழம் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சுங்க. அந்த விதையை வந்து ஊண்டி வச்சுருந்தேங்க. அந்த அடிப்பகுதி கீழேயும் அந்த மேல் பகுதி வந்து மேலேயும் வர்ற மாதிரி ஊண்டி வச்சுருந்தேன். இந்த தொட்டியில் தான் ஊண்டி வச்சுருந்தேன். அது பாருங்கள் எவ்வளோ என்னோடய தோள் உயரத்துக்கு வந்துருச்சுங்க. நான் வந்துட்டு நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஹைட்டு, என்னோடய தோள்பட்டை உயரத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். ஒவ்வொரு இலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அடி நீளத்துக்கு இருக்குது. இது எப்படி இந்த மாதிரி வளர்ந்துச்சு, எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு விதை போட்டு வளர வச்சேன். இந்த இலை வந்துட்டு நம்ம வந்து மரத்தில் இருக்க செ மா மா மரம் கூட இந்த அளவுக்கு வந்துட்டு இலை நீளமாக இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ நீளமான மாவிலையை நான் இப்போ தாங்க பார்க்குறேன். ஒரு அடி நீளத்துக்கு மேலே இருக்குங்க ஒரு ஒவ்வொரு இலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால். அது எப்படி நான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாவிலை பார்த்து மாங்கன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஊண்டி வச்சு அது கொஞ்சம் நாள் தாங்க ஆச்சு. உடனேலாம் வந்து முளைச்சி வரல. போன வருஷம் கரெக்டாக சித்திரை மாதம் ஏப்ரல் மாதம்னு வச்சுக்கோங்க, அநேகமாக அந்த மாதம் தான் வரும் இங்கிலீஷ்க்கு. அப்போ வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் முளைச்சி வர ஆரம்பிச்சிச்சு. இந்த செடியுமே நான் வந்துட்டு விதை போட்டு நான் ரொம்ப டேஸ்டியாக மாங்க மாம்பழம் இருந்துச்சுன்னா அந்த விதையை ஊண்டி வச்சுருவேங்க. இதுவுமே விதை போட்டு இப்போ இது இதுக்கு வந்து போட்டு கொஞ்ச நாள் தான் ஆகுது. இந்த செடி பாருங்கள் முளைச்சி வந்துச்சு, சின்ன செடியாக முளைச்சி வந்துச்சு. சரின்ட்டு டெய்லி நான் என்ன செய்வேன்னா அதை போய் தொட்டுட்டு தொட்டுட்டு கொஞ்சம் நேரம் அதை அந்த இலையை தடவி கொடுத்துட்டு வருவேன். அதுக்கு பக்கத்தில் உட்காந்து காப்பி குடிப்பேன், சாப்பிடுவேன், சேரை போட்டு உட்காந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா. ஆனால் வேறு ஒன்றுமே உரம்லாம் எதுவுமே கொடுக்கலங்க. அரிசி பருப்பு கழுவுன தண்ணி மட்டும்தான் இதுக்கு, வேறு எந்த உரமுமே கிடையாது. ஆனால் மள மளன்னு வளர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெருசாக வந்துருச்சு. அது என்னோடய தோல் உயரத்துக்கு வந்துருச்சுங்க. வேறு எதுவுமே நான் கொடுக்கல. ஆனால் செடிகளுக்கு உயிர் இருக்குன்றது ரொம்பவே உண்மையான விஷயங்க. அடிக்கடி வந்துட்டு இந்த கொழுந்து விட்டு ஹைட்டில் போய்கிட்டே இருக்குது. சரி இது எவ்வளோ ஹைட்டு தான் போகுமோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இந்த ஆனால் வந்துட்டு அந்த மாதுளை செடியெல்லாம் வந்துட்டு நுனிப்பகுதியை கட் பண்ணி கட் பண்ணி விட்டு வளர்த்துட்டு அதுக்கு நல்லா காயெல்லாம் வந்து போன வருஷம் வந்துட்டு ஒரு மூன்று மாதுளை செடியில் ஒரு நான்கு கிலோ மாதுளை பறிச்சேங்க. இந்த தடவை வந்துட்டு சரி இந்த மா மாங்கன்று வந்து கட் பண்ணி விடவே இல்லை, அப்படியே வந்து நான் வளரட்டுன்னு விட்டுட்டேங்க. எவ்வளோ உயர்ந்தா போகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.